Select the correct statements about Babur. Babur பற்றி சரியானதை தேர்ந்தெடு. Baburnama is also known as Tuzuk e Baburi. Correct. Last கிளாஸ்ல தான் நம்ம வந்து பார்த்தோம். Babur and Jahangir are the only two emperors in Mughal Empire who wrote their own biographies. தங்களுடைய சுயசரிதை எழுதினவங்க அவங்க ரெண்டு பேர் தான். Babur wrote Baburnama in Turkish. துருக்கி மொழியில எழுதினார். கரெக்டா? அப்ப என்னது என்னது ஆன்சர்? எல்லாமே இருக்கு. ஓகேயா? Which of the following battles associate with Babur? எதெல்லாம் பாபரோட தொடர்புடையது அப்படின்னு கேட்டுங்க. எதெல்லாம் தொடர்புடையது? பானிபட் ஃபர்ஸ்ட் அவர் தான், கன்வா அவர் தான், சந்தேரி எல்லாமே கொடுத்துருக்கேனே போனவர், கக்ரா அவர் தான், எல்லாமே அவர் தான். 4 பேருக்கு இடையில போர் நடத்தார். பானிபட் வந்து பாபருக்கு இப்ராஹிம் லோடிக்கும், கன்வா தான் ஜிகாத்னு டிக்ளேர் பண்ணார், புனித போர்னு ராணா சங்காவுக்கும் அவருக்கும். சந்தேரி வந்து மேதினி ராஜு, கக்ரா வந்து அந்த முகமது லோடின்னு ஒருத்தன் இருப்பான், அவங்களுக்கும் அவருக்கும் வந்து போர். இந்த ஆர்டர்ல தான் போர் நடக்கும். இது 1526, 27, 28, 29, 30ல இறந்து போயிடுவார். இருந்தால் அப்புறம் ஒரு போர் நடத்தியிருப்பார். ஸோ அனைத்தும்.